குறிஞ்சி நிலத்து தலைவனான முருகப்பெருமான் நெய்தல் நிலமான கடலோரத்தில் இருக்கும் இரண்டாவது அறுபடை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் பணிகள் முடிவடைந்து வருகின்ற ஜூலை ஏழாம் தேதி காலை ஆறே கால் முதல் ஆறு ஐம்பதுக்குள் கும்பாபிஷேகம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முருகரோட பிறப்பினுடைய நோக்கம் சூரபத்மனை அழிப்பது அப்படின்னா அந்த நோக்கம் நிறைவேறிய இடம் இது. வாழ்க்கை எங்கே போகுதுன்னே தெரியாமல் போகிறபடி போயிட்டு இருக்கவங்க எல்லாம் திருச்செந்தூர் முருகனை தினமும் மனசில் நினச்சிட்டு அவங்க நாளை தொடங்கினா பாதையில் ஒரு தெளிவு பிறக்கும்னு பல பேர் அவங்க அனுபவத்தை சொல்லி நான் கேட்டிருக்கேன். அப்படிப்பட்ட சுப்பிரமணிய சுவாமி கொண்டாட்டத்தில் இருக்கிறப்ப நாம் போய் அவர்கிட்ட ஏதாவது கேட்டால் அள்ளி கொடுத்துருவாருங்க. எனவே வாய்ப்புள்ள முருக பக்தர்கள் இந்த விழாவிலே கலந்து கொண்டு முருகன் அருளை பெறுங்கள். இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜூலையில் கும்பாபிஷேகம் நடைபெற்றதான் நினைவு. கிட்டத்தட்ட பதினாறு வருஷங்களுக்கு அப்புறம் நம்ம வீட்டில் விசேஷங்க. அடுத்த ஏழு நாளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்துலேயும் கும்பாபிஷேகம். அப்புறம் என்ன, அரோகரா முழக்கம் விண்ணை தொடட்டும், முருகன் இறங்கி வரட்டும், கேட்டதெல்லாம் தரட்டும். நன்றி. இன்னொரு பதிவில் சந்திப்போம்.